மாண்டியா மாவட்டம் மெல்கோட் என்கிற இடத்தில் ஜெயராம் வேதவல்லி என்கிற சந்தியா தம்பதிகளுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மகளாக பிறந்தார். jeyalalithaa அவர்களுக்கு ஒரே ஒரு அண்ணன். jeyalalithaa இரண்டு வயதிலேயே தந்தையை இழந்தவர். தன் தாய்வழி தாத்தா பாட்டியுடன் இருந்து கொண்டு பெங்களூரில் உள்ள பிஷப் காட்டன் கேர்ள்ஸ் ஸ்கூலில் படித்தார். சிறுவயதிலிருந்தே பரதநாட்டியம், இசை, மணிப்பூரி, மோகினியாட்டம், கதக் என பல கலைகளையும் கற்று வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் தாய் வேதவல்லி தன்னுடைய தந்தை மூலம் சென்னைக்கு இடம்பெயர்ந்து நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஜெயலலிதாவும் தன் தாயுடன் வசிக்க சென்னை வந்தடைந்தார். சென்னையில் சர்ச் பார்க் பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் பள்ளி படிப்பை தொடர்ந்தார். சிறுவயதிலேயே கலைத்திறமைகளையும் கல்வி திறமையையும் கொண்டிருந்தார். பத்தாம் வகுப்பு தேர்வில் தமிழ்நாட்டின் கோல்டு ஸ்டேட் அவார்டையும் பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ரசிகரஞ்சனி சபாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முன்னிலையில் பரதநாட்டிய அரங்கேற்றம் செய்தார். மேல் படிப்புக்காக ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் சேர்ந்தவருக்கு தொடர்ந்து படிப்பை தொடராமலேயே தன் தாயாரின் சூழ்நிலை கருதி நடிப்புத்துறைக்கு வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெண்ணிற ஆடை என்ற தமிழ் படத்தில் நடித்தார். இருபத்தி இரண்டாவது வயதில் தன் தாயையும் இழந்தார். தொடர்ந்து பிரபல நடிகர்களான எம்ஜிஆர், சிவாஜி, ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் என பலருடன் ஜோடியாக தமிழ் படங்களிலும் தெலுங்கு, கன்னட, ஹிந்தி படங்களிலும் கதாநாயகியாக நூற்று நாற்பது படங்களில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிற்குள் எம்ஜிஆருடன் இருபத்தி ஏழு படங்களில் நடித்துள்ளார். தன்னுடன் பணி செய்த நடிகர் நடிகைகளால் செல்லமாக அம்மு என்று அழைக்கப்பட்டார். பன்முக திறமையுடன் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம், ஆங்கிலம் என பல மொழிகளில் சரளமாக பேசும் திறமையும் கொண்டிருந்ததால் எல்லா மொழி படங்களிலும் சொந்த குரலில் பேசியும் பல திரைப்படங்களில் சொந்த குரலில் பாடியும் உள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடித்த நதியை தேடி வந்த கடல் அவருடைய கடைசி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மீண்டும் எம்ஜிஆர் உடனான நட்பை புதுப்பித்து கொண்டவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். அவரது பேச்சு திறமையும் தைரியத்தையும் பார்த்து வியந்த எம்ஜிஆர் ஜெ.ஜெயலலிதா அவர்களை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக நியமித்தார். அந்த பொறுப்பிலும் தன்னை நிலைநாட்டி கொண்ட ஜெயலலிதாவிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ராஜ்யசபா எம்பி பதவியை கொடுத்து அழகு பார்த்தார் எம்ஜிஆர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் மரணத்தினால் ஏற்பட்ட சறுக்கல்களை தனக்கு ஏற்பட்ட சவாலாக நினைத்து எதிர்கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் முதன்முறையாக ஒரு பெண் எதிர்க்கட்சி தலைவராக தமிழ்நாட்டின் சட்டசபைக்குள் நுழைந்தார். அதன் பின்னர் அவருக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இடர்பாடுகளையும் எதிர்த்து போரிட்டவர் தான் தலைமை வகித்த அதிமுகவுடன் காங்கிரஸ் கட்சியை கூட்டணிக்கு அழைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் நடந்த பொதுத் தேர்தலில் வென்று முதன்முறையாக தமிழ்நாட்டின் இரண்டாவது பெண் முதலமைச்சராக பதவியேற்றார். மீண்டும் இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு என ஆறு முறை முதலமைச்சராக பதவி வகித்தார். நடிப்புத்துறையில் எப்படி பிரபல நட்சத்திரமாக பல மொழிகளிலும் நடித்து பெயர் பெற்றாரோ அதுபோல் அரசியலிலும் தன்னுடைய திறமை, விடாமுயற்சி, உழைப்பு, உறுதி, தன்னம்பிக்கை, மக்கள் மீது கொண்ட பாசத்தினாலும் தனக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளை எல்லாம் மன உறுதியோடு நின்று எதிர்த்து போராடி கட்சி தொண்டர்கள் மட்டுமில்லாமல் உலகத் தமிழர்கள் அனைவராலும் அன்போடு அம்மா என்று அழைக்கப்படும் அளவுக்கு சிகரமாய் உயர்ந்தார். தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமில்லாது இந்திய அரசியலிலும் தான் தலைமையேற்று நடத்திய கட்சியான அஇஅதிமுகவை மிக பெரும் சக்தியாக உருவாக்கினார். தன் கட்சி தொண்டர்களால் புரட்சி தலைவி, தங்கத்தாரகை என புகழப்பட்டார். தமிழ்நாட்டு மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த அம்மா திடீர் உடல்நலக் குறைவால் தன்னுடைய அறுபத்தி எட்டாவது வயதில் முதலமைச்சராக இருக்கும் போதே கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி இறைவனடி சேர்ந்தார்.